சாதாரண ஆளு கிடையாது நாங்க. எங்க ஐயா அப்துல் ரஹ்மான் சொல்றாங்க, தெரிஞ்சுக்கிறங்க என் தம்பி தங்கைகளே, தாய்மொழி என்பது வெறும் சத்தம் அல்ல, அது சத்த வடிவத்திலான என் தாயின் ரத்தம் என்று கற்பிக்கிறார். எப்படி? தாய்மொழி என்பது வெறும் சத்தம் இல்லடா, அது சத்த வடிவமான நம் தாயின் ரத்தமடா என்று சொல்றார். அந்த மொழியை சாக விட்டுட்டு நாங்க போயிருவோம் நீங்க நினைக்காத. இந்தி படிச்சால் எங்க வேலை கிளம்பு, வட மாநிலத்துல வேலை கிளம்பிருன்றுவான். எச்ராஜா ஐயாட்ட கூப்பிட்டு சொல்லிடுவான், ஐயா கூட்டிட்டு போங்க உங்க ஆளுகள் எல்லாம் இந்தி படிச்சிருக்கான். எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன், எங்க அம்மா தமிழிசன், அம்மா இந்தி இந்திமா போடா போய் வட இந்தியாவில வேலை பாரு, அங்க போய் செருப்படி வாங்கிட்டு வாடா அப்படின்னு. அவனையெல்லாம் அகதி முகாம்ல வச்சிருவேன். எப்படி அவ தாயகம் திரும்பி வரும். அப்போ பாலஸ்தீனத்துல ஒரு தாய் இருக்கா, மகன் காணாம போயிடுறான், சின்ன வயதிலே தொலைஞ்சு போயிடுறான். பல ஆண்டுகள் மகனை பற்றி ஏக்கத்திலே அந்த தாய் இருக்கிறார், அந்த இஸ்லாமிய தாய். நீண்ட காலம் கழித்து அவன் நண்பன் வருகிறான். என் மகனை பார்த்தாயா என்றால், ஆம் தாயே பார்த்தேன். அவனை நான் பார்க்க முடியுமா? பார்க்க முடியும் என்று. பல நாட்கள் பல கிலோமீட்டர் தொலைவிலே அந்த தாய் கால்நடையாக அந்த நண்பனோடு நடந்து தன் மகனை பார்க்க பேரார்வத்தில் போறார். ஆசை கொண்டு அன்பு கொண்டு சுமந்து பெற்று பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தன் மகன் நீண்ட காலம் கழிச்சு சந்திக்க போறோமே என்கிற பேராவலில் போகிறாள் அந்த தாய். போய் அங்க போய் அந்த மகனை காட்டுகிறான் நண்பன், என்றான் உன் மகன் என்று. மகனிடத்திலே தன்னுடைய பாலஸ்தீன மொழியிலே கூப்பிடுகிறாள், அழைக்கிறாள், என் அன்பு மகனே என்று தன் தாய்மொழியில் கூப்பிடுகிறாள். அந்த மகன் திரும்பி பார்க்கிறான். பாலஸ்தீன மொழி தன் தாய்மொழி அவனுக்கு தெரியவில்லை, மறந்து விட்டான். என் அன்பிற்குரிய மக்களே, அந்த நாட்டில் ஒரு சடங்கு இருக்கிறது, ஒரு நிகழ்வு இருக்கிறது, ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது, ஒரு முறை இருக்கிறது. இறந்த போது இஸ்லாமிய பெண்கள் ஒரு இறப்பு நிகழ்ந்தால் தலையில் இருக்கிற முக்காடை எடுத்து கழுத்தை சுத்தி போட்டுக் கொள்வார். தன் தாய்மொழியை மறந்த தன் மகன் அந்த நொடியில் இறந்து விட்டான் என்ற இந்த பாலஸ்தீன தாய் தன் முக்காடை எடுத்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு பல நாட்கள் பட்டினியாக பசியாக வெயிலிலே மழையிலே பனியிலே நனைந்து தன் பாச மகனை பார்க்க போகிறோம் என்று போன அந்த தாய் திரும்பி கூட பார்க்காமல் தன் தாய் நிலம் பாலஸ்தீனத்தை நோக்கி நடந்தார். இதுக்கு பேர் தான் தாய்மொழி பற்று.
நாளையின் தாய்மொழி செத்து போகுமானால் இன்றே நான் செத்து போவேன், அதை கேட்பதற்கு இருக்க மாட்டேன் என்று அவாமொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து பேசுறா. செத்து போச்சு நம்ம மொழி. வணிக நிறுவனங்கள்ல, தெருக்கல்ல, கோயில்கள்ல, வழக்காடு மன்றத்துல, திருமண அழைப்புதல, எந்த இடத்தில் தமிழ் இருக்கிறது உன் தாய்மொழி. இது ஒரு கொடுமை, வரலாற்றில் பெருங்கொடுமை. உங்க பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஆண்டுகளில் தாய்மொழி மீட்சியிரும். இரண்டு மொழியில் கையெழுத்து போட்டால் செல்லாது என்ற சட்டம் பிறக்கும். நல்லா கவனிச்சுக்கணும். நாகராசு மகன் சரவணன், நா சரவணன் என்று தானே பொண்ணும். முனியாண்டி மகன் முருகேசன், மு முருகேசன் என்று தானே பொண்ணும். அது ஏன் எம் என்னெல்லாம் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்வான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை செய்யலாமா? எங்க அப்பன் பெயர் என்னவோ அதை என் தாய்மொழியில் முதலெழுத்து எழுதுவன் தான்டா தன்மானமிக்க தமிழன். அதை போடணும்ல சட்டம். நீ இனிமே வந்து என் நடராஜன் அப்படின்னு போட்டின்னு வச்சுக்க, செல்லாது, கிழிச்சு போட்டுருவான். வேற செக் விடுங்க, செல்லாதுங்க, வேற காசு சொல்ல விடுங்க, செல்லாதுன்னு எல்லாத்தையும் மாத்தவும் பாருங்க. 5000 ஒன்லி, அதெல்லாம் தேவையில்லை, 5000 மட்டும் எழுது. வங்கியில ஏற்க மாட்டான், மேலாளரை பிச்சு போடுவேன், எழுதுறா, எல்லாம் மாறிடும். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் சட்டம் வரும். மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி வருந்தி பாடி செத்து போனான் எங்க புரட்சி பாவலன் பாரதிதாசன். அவன் பேரங்க வர்றான். தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் சட்டம். ஸ்ட்ரீட் இருக்காது தெரு, அவென்யூ இருக்காது நிலச்சாலை, எக்ஸ்டென்ஷன் இருக்காது விரிவு, செக்டர் இருக்காது பிரிவு. நல்லா கவனிச்சுக்கணும், எல்லாத்தையும் மாத்தி விட்டுருவோம். இங்க ஹாஸ்பிட்டலு ஹீஸ்பிட்டல் இருக்காது, மருத்துவமனை கீழே சின்னதா ஹாஸ்பிட்டல், வானூர்தி நிலையம் கீழே சின்னதா ஆங்கிலத்துல ஏர்போர்ட், இந்தி வாந்தி எடுத்து விட்டுருவோம். கர்நாடகால விரட்டி விரட்டி அழிச்சுக்கிட்டு இருக்கான் இந்திய. நீ என்ன போய் கிழிச்சி அவனை தொலைச்சு போடுவான். இங்க நான் வந்து உட்கார்ந்தவன ஹிந்தி படி ஹிந்தி படி யாரா பேச சொல்லுங்க பாப்போம். கூப்பிட்டு கேட்பேன், ஏன் படிக்கணும் ஹிந்தி? இல்ல ஹிந்தி படிச்சா அங்க வேலை கிடைக்கும். உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? என்ன தெரிஞ்சா அங்கேயே வேலை பாருங்க, இங்கே வரிய.
ஏன் வரிய? 50 லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கான் வட மாநிலத்துக்காரன். உங்களால் நம்ப முடியுதா? கோயம்புத்தூர்ல மட்டும் 10 லட்சம் பேர் பீகாரி வந்திருக்கான். ஏன்? வேலை இங்க இருக்கு. இந்திய படிச்சுட்டு ஏன் ஊர்ல சோன் பப்படின்னு சொட்டு வித்துக்கிட்டு இருக்கான், தள்ளு வண்டியில தட்டு கழுவிக்கிட்டு இருக்கிறான், பானிபூரி வித்துக்கிட்டு இருக்கான், குல்ஃபீஸ் வித்துக்கிட்டு இருக்கான். இந்த வெங்காயம் இந்திய படிச்சா வேலை கிடைக்குதுன்னு போயிட்டு இருக்கிறான். நீ என்னவும் படி, எங்கேயும் போ, நான் ஒரு சட்டம். என் தாய்மொழியை மீட்க தமிழ், இங்க பாருங்க, தமிழுக்கு அமுது என்ற பேர். தமிழுக்கு அமுது என்று பேர். என்ன தமிழுக்கு அமுது என்று பேர்? சும்மா இல்ல. தமிழ் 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 என்று வேகமாக சொல்லிக்கொண்டு வரும்போது, தமிழ் தமிழ் என்று சொல்லிக்கொண்டே வரும்போது அமிழ்து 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 வந்துரும். அதைத்தான் எங்க புரட்சி பாவலன் என்ன பாடுறான்? தமிழுக்கு அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேருங்கிறான். மொழி இல்லடா, என் உயிருங்கிறான். உலகத்துல எந்த மொழிக்கு சொந்தக்காரன் தன் பெயரோட மொழியை வச்சிருந்தான்? English, English prince, English Charles எவனா வச்சிருக்கானா? இங்கிலீஷ் டேவிட் எவனா வச்சிருக்கானா? மலையாள கிருஷ்ணன் அப்படி எவனா வச்சிருக்கானா? வச்சிருக்கானா? தெலுங்கு செல்வன் எவனா இருக்கானா? கன்னட குமரன் அப்படி இல்லடா. நாங்க முகமும் முகவரியும் உயிரும் உணர்வுமாக தமிழோடு வாழ்ந்தவன். தமிழ் செல்வன், தமிழ் அழகன், தமிழரசி, தமிழ் குமரன், பேர்களை பேரு தமிழ் அழகன், தமிழ் தமிழை தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்து உயிராக நேசித்து வாழ்ந்த இனத்தின் கூட்டம் தமிழர்கள். தமிழ் வந்து ஒரு பேச்சு மொழியில தமிழ் தேன் சொட்டு மொழி என்கிறார் முத்தமிழ் காவலர் ஐயா கே விஸ்வநாதன். தமிழ் தேன் சொட்டு மொழி. எப்படி? படித்தேன், ரசித்தேன், சுவைத்தேன், சிரித்தேன், எழுந்தேன், கொடுத்தேன். பாரு, தேன் சொட்டுது, தேன் சொட்டு மொழியடா தமிழ் என்று முத்தமிழ் காவலர் பாடுறார். அப்படி பெருமைக்குரிய மொழி. ஆங்கிலேயனுக்கு சித்தப்பா அங்கிள், மாமா அங்கிள், பெரியம்மா ஆண்டி, சின்னம்மா ஆண்டி, அத்தை ஆண்டி. எனக்கு பெரியம்மா, சின்னம்மா, அத்தை. எனக்கு சித்தப்பா, பெரியப்பா, மாமா. அவனுக்கு எல்லாமே அங்கிள், அவனுக்கு எல்லாமே ரைஸ். எனக்கு அப்படியா அரிசி, நெல், சோறு. அவனுக்கு மூணுக்கும் பேரு ரைஸ். அவன் ஒண்ணுமில்லாத உதவக்கிறப்ப எங்கிட்ட இருந்து திருடிட்டு போனான் பல சொற்களை. என்னுடைய பேச்சு முன்னாடி ஒரு எஸ் போட்டு ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு அதுக்கு முன்னாடி ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. பலாயிரக்கணக்கான மொழி, உயிர் சொற்களை, வேர் சொற்களை என்கிட்ட இருந்து திருடிட்டு போனவன் அவன். அவன் மொழியை படிச்சு படிச்சுட்டு அறிவு. அமெரிக்கால பள்ளிக்கூடம் போகாதவங்க கூட தான் ஆங்கிலம் பேசுறான். எங்க அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, ரஜினி நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு அப்படின்னு. இப்படியா? அமெரிக்கால பிச்சை எடுக்கிறவன் இருக்கான்ல, அவன் இங்கிலீஷ் தான் பிச்சை எடுக்கிறான்.
அமெரிக்காவிலையும் பிரிட்டன்லையும் பள்ளிக்கூடம் போகாதவன் கூட இங்கிலீஷ் பேசுவான். காரணம் அவன் தாய்மொழி, அது அறிவில்லை. மொழி என்பது ஒரு லாங்குவேஜ், not a knowledge. என் தமிழ் வந்து எல்லா வழியிலையும் ஆக சிறந்த மொழி. அதை உயிர்ப்பிக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன சொல்லுவேன், எங்க ஆள் என்ன சொல்றான் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு, தமிழ் தமிழ்னு ஏன் சீமான் பேசிக்கிற, தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா, தமிழா உனக்கு சோறு போடும்? போடும். எப்ப? நாங்க வந்த உடனே அடுத்த நாளே போடும். எப்படி போடும்? சட்டம் பாருங்க, அங்கங்க எதிர்கட்சியெல்லாம் உட்காந்து குய்யா குய்யம்பா, தம்பி வெளியில இருந்து மேசை தட்டு தம்பி, போ தம்பி, அங்கிட்டு போ தம்பி, எங்களுக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு, போப்பா, 50 ஆண்டுகளா தட்டி தட்டி மேசை உடைச்சது போதும் போ, இருப்பா, சட்டத்தை கருப்பா கேளப்பா. ஆங்கிலம் படித்தால் அந்நிய நாடுகளில் வேலை, இந்தி படித்தால் வட இந்தியாவில் வேலை. ஆங்கிலம் படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தருகிறோம், படித்து விட்டு உடனே வெளிநாடு செல்லுங்கள். இந்தி படித்தால் வட மாநிலங்களை படிக்க வாய்ப்பு ஏற்படுத்தி தருகிறோம், படித்து விட்டு உடனே வட மாநிலம் செல்லுங்கள். ஆனால் எங்கள் தாய்மொழி 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த உலகில் நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழன் என்கிற தேசிய இனத்தின் உயிராக, உணர்வாக, முகமாக, முகவரியாக இருக்கிற எங்கள் உயிர் தமிழ், எங்கள் தாய்மொழி தமிழிலே படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை. சட்டம் போட்டுருவேன். இதே மாதிரி சட்டசபையில எல்லாம் கையெழுத்து கைதட்டிடுவான், சட்டம் நிறைவேறிடும். பள்ளிக்கூடத்துல பயிற்று மொழி தமிழ், ஆங்கிலம் கட்டாய பாடமொழி. உலகத்தின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி, விரும்பினால் எம்மொழியும் கற்போம், கட்டாயமாக திணித்தால் எவனா இருந்தாலும் எதிர்ப்போம். இது எங்க கொள்கை. அப்ப என்ன பண்ணுவோம்? ஆங்கிலத்தை பிரமாதமாக பயிற்றுவிப்போம். தமிழர்கள் தங்கள் தாய்மொழியில் மிகப்பெரிய ஆற்றலை பெற்றிருப்பார்கள். கவிதை புனைவதற்கு, எழுதுவதற்கு, இலக்கியம் படைப்பதற்கு பேராற்றல் பெற்றிருப்பார்கள். ஆங்கிலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு இணையாக பேசுவதற்கு, எழுதுவதற்கு ஆளுமையை, புலமையை பெற்றிருப்பார்கள் என்று கற்பிச்சு கொடுத்துருவோம் எங்க பிள்ளைகளுக்கு.